சொந்த வீடு வேணும்னு ஆசைப்படுறீங்களா? வாடகை வீட்டில் இருந்தாலும் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களா? எப்படியாவது கட்டிட்டு இருக்கக்கூடிய வீட்டை சீக்கிரமாக முழுமையாக முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நிலம் இருக்குங்க, லோன் கிடைக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கீங்களா? இத்தனை கேள்விகளுக்கும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு விரத தினம், அற்புதமான வாஸ்து பகவான் கண்விழிக்கும் நாளான வாஸ்து நாள். ஆம், வரும் மார்ச் மாதம் அற்புதமான வாஸ்து நாள். அதுவும் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை வருகிறது. மார்ச் அஞ்சு வாஸ்து நாள். அன்றைய தினத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டை உங்கள் வீட்டில் நீங்களே செய்யலாம். உங்கள் வீட்டில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மிக விரைவில் சொந்த வீடு, சொந்த நிலம் அமையும். வியாபாரம் செய்யும் இடத்துலையும் வீட்டிலையும் செல்வ செழிப்பு அபரீதமாக பெருகும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் முழுமையாக சொல்கிறேன் பாருங்க. என்னங்க குருஜி பரிகாரம் பரிகாரமாக சொல்கிறீங்க, ஒன்றும் தெரியல அப்படின்னா, இதையெல்லாம் பூஜை புனஸ்காரங்கள்னு சொல்லி மேக்கப் பண்ணலாம். ஆனால் பரிகாரங்களாக சொல்லி இதை செஞ்சீங்கன்னா மாற்றங்கள் கிடைக்கும். நான் சொன்ன வாஸ்து நாள் பூஜையிலேயே எனக்கு தெரிஞ்ச ஒரு நூற்றுக்கணக்கான பேருக்கு நிலம் வீடு அமைஞ்சிருக்கு, நிம்மதியான வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, உங்களுக்கும் அமையும். அதுவும் நீங்கள் மிக முக்கியமாக ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், ஃபர்னிச்சர்ஸ் தொழிலில் இருந்தீங்கன்னா இந்த வழிபாடு செஞ்சே தீரணும். ஏன்னா கைமேல் பலன்கள் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அன்றைய தினத்தில் வியாபாரம் பெருகுவதற்கு முருகனை வழிபாடு சொல்லுவேன். ஆனால் அன்றைய தினத்தான் வாஸ்துக்கான நாளும் கூட. இது இந்த முறை சரியாக செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய வாஸ்து நாள். ஒரு புது செங்கல் ஒன்றை முந்தின நாளே வாங்கிக்கங்க. உடையாமல் எங்கே டேமேஜ் ஆகாமல் முழு செங்கலை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் தலைக்கு குளிங்க. பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும், ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளிக்க வேண்டும். அதற்கப்புறம் கை நிறையா நீங்கள் நவதானியத்தை எடுத்து குளிச்சதுக்கப்புறம் நவதானியத்தை கை நிறைய எடுத்து எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக உங்கள் தலையை சுற்றி வடக்கு திசையில் தூவி விடணும். இதை பண்ணுறதுனால நீங்கள் வேலை செஞ்சாலும் தொழில் செஞ்சாலும் அதில் வரக்கூடிய செல்வ திஷ்டி செல்வ தடை சரியாகும். என செவ்வாய்க்கிழமை வாஸ்துனால இதை செய்யணும். அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் ஒரு வாழை இலையை போட்டு அல்லது தரையில் நல்லா மஞ்சள் தெளித்து விட்டு அதற்கு மேலே மஞ்சள் தே செங்கல்ல நல்லா மஞ்சள் தேய்ச்சி அதற்கு மேலே ஒரு வெத்தலை, வெத்தலைக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் வச்சு குங்கும அர்ச்சனை, ஓம் வாஸ்து பகவானே நமோ நம. அதற்கு முன்னாடி கணபதி மந்திரம் நூற்றி எட்டு முறை, குலதெய்வ மந்திரம் நூற்றி எட்டு முறை, அதற்கப்புறம் வாஸ்து பகவானுக்குரிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. வாஸ்து பகவான குளிரிட்டக்கூடிய மூல மந்திரத்தை நான் டெலகிராம் லிங்க்ல உங்களுக்காக அனுப்புகிறேன். அந்த மந்திரத்தை படிங்க, படிக்கிற படிங்க. அந்த நேரத்தில் நீங்கள் மாதுளம்பழத்தை பிரசாதமாகவும் அதற்கப்புறம் கருப்பட்டியால் கருப்பட்டி சார்ந்த ஏதோ ஒரு பிரசாதத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த வழிபாட்டை செய்யுங்க.
செஞ்சதுக்கப்புறம் அந்த செங்கலுக்கு முன்னாடி ஒரு புது எலுமிச்சம்பழத்தை எடுத்து எலுமிச்சம்பழம் பலி கொடுங்க. அடுத்தது தேங்காயை உடைச்சு தேங்காய் பலி கொடுங்க. அதற்கப்புறம் ஒரு வாழைப்பழத்தை எடுத்து பிரித்து அந்த செங்கலை சுற்றி நாலு கார்னரில் நாலு வாழைப்பழத்தை, ஒரே வாழைப்பழத்தை பிச்சு பிச்சு நாலு திசை திசையில் வையுங்க. அதற்கப்புறம் ஊதுபத்தியும் கற்பூரமும் காமியுங்கள். காட்டிய பிறகு அந்த வெத்தலைக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணியிருப்பீங்களே, அந்த குங்குமத்தை எல்லாம் நெற்றியில் வச்சுக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டில் இருக்கிறவங்க ஜூஸு போட்டு சாப்பிடுங்க. அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு கொள்ளுங்கள். புரிஞ்சுதுங்களா? அந்த வெத்தலையை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அன்று மதியம் உணவருந்தியதுக்கப்புறம் வெத்தலையை சுண்ணாம்பு பாக்கு போட்டு போடுங்க. உங்கள் வாக்கு பலிதம். போட்டதுக்கப்புறம் சீக்கிரமாக நம்ம சொந்த வீட்டில் வாழ்வோம். நம்ம வாழக்கூடிய வீட்டில் செல்வம் பெருகும், நிம்மதியாக நான் ஆனந்தமாக இருப்பேன்னு வாய் நிறைய வெத்தலை போட்டதுக்கப்புறம் சொல்லுங்க, உங்கள் வாக்கு பலிதமாகும். ஸோ இதைய நீங்கள் சரியாக இந்த மாசி மாத வாஸ்து நாள் மார்ச் அஞ்சாம் தேதி வருகிறது. அன்றைய தினத்தில் செய்யுங்கள். நீங்கள் செய்வதின் மூலமாக பெரும் செல்வ செழிப்புக்கான வாய்ப்புகளும் சூழல்களும் அமையும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களே ஒரு பெரிய வாழ்வியல் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நல்ல சொந்த வீடு அமையணும், செல்வ செழிப்பு அமையணும், வீடு நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அஞ்சே அஞ்சு வாஸ்து நாள் தான் வருது. வாஸ்து நாளில் வாஸ்து பகவான் இந்த பிரபஞ்சத்தில் விழிப்பில் இருப்பார், மற்ற நாளில் தூக்கத்தில் இருப்பார். ஸோ இந்த நாளில் நீங்கள் வாடகை வீடு மாறுறது, வாடகை வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, புது வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, நிலம் வாங்கறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, அல்லது வீடு நிலம் சார்ந்த லோனுக்காக முயற்சி செய்வது, அதை சார்ந்த எந்த விஷயங்களையும் நீங்கள் எடுக்கலாம், கை எடுக்கலாம். அப்படி எடுக்கிறதன் மூலமாக கை கூடி வெற்றி கிடைக்கும். ஸோ அப்பேற்பட்ட சக்தி மிக்க நாள் தான் இந்த வாஸ்து பகவானுக்குரிய சூட்சமமான நாள். இது செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வராத பெரிய மாற்றமே. ஸோ அதுக்கு பயன்படுத்திக்கங்க. எங்கெங்க நாங்கள் வீடு வாங்க போகிறோம் அப்படின்னு நினச்சவங்க கூட இந்த பரிகாரம் செஞ்சு வாங்கியிருக்காங்க. நீங்களும் வாங்கலாம். அன்று ஒரு நூற்றி ஒரு ரூபாய் எடுத்து காணிக்கையை புனுகு தடவி உங்கள் கல்லாப்பெட்டியில் வையுங்க. இது சொந்த வீட்டுக்கு அட்வான்ஸாக எடுத்து வையுங்க. இறையருள் இருக்காரு, குருவருள் இருக்காரு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் காதலை தேடி வரும்போது நீங்கள் செய்யும் போது அது கைகூடி வரும். ஸோ முழு நம்பிக்கையுடன் வீட்டில் இருக்கக்கூடிய நமது சகோதரிகளும் சகோதரர்களும் இதை செய்யுங்கள். சொந்த வீடு அமையும். சமீபத்தில் குபேர வீடத்தில் கரூர்லேருந்து நம்ம அன்பர் ஒருத்தர் வந்தார். எனக்கு சொந்த வீடு எப்படியாவது அமையணுங்க குருஜி அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்கு வரக்கூடிய ஃபா விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கும் அதுதான் சொல்கிறேன், நல்லது நடக்கும், ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். ஸோ யார் இந்த வழிபாட்டை செய்ய போகிறீங்க, வாஸ்து அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் வெள்ளிக்கிழமை மார்ச் எட்டாம் தேதி திருவண்ணாமலையில் சக்தி மிக்க ஐந்து யோகங்களும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் மகா சிவராத்திரி வருது. என்ன சர்வசித்தி யோகம், அதற்கப்புறம் சிவ யோகம், அதற்கப்புறம் சுக்கிர பிரதோஷம், அதற்கப்புறம் சிரவண நட்சத்திரம், அதற்கப்புறம் மகா சிவராத்திரி. இந்த அஞ்சு சூட்சம நாளுடன் இணைந்து வரக்கூடிய மகா சிவராத்திரி என்று யார் ஒருவர் சிவ ஆலயத்தில் இருந்து சிவநாமங்களை செய்து சிவபூஜையை செய்து சிவ மந்திரங்களை ஜபம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஏழேழு ஜென்ம பாவங்களும் கழியும். அவர்கள் வாழ்வில் தொடர்ந்து செல்வ செழிப்புகள் பெருகும். அவர்கள் வாழ்வில் என்ன தேவையோ அதை அந்த சிவனே வந்து அருள்வார் என்பது சத்தியம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளில் நான் சக்தி மிக்க சுக்கிர பிரதோஷத்தை முன்னிட்டு வாழையம்மனுக்கு பூஜைகள், யாகங்கள், மூலிகைகளை வைத்து பண்ண இருக்கின்றோம். இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி பெறுவதற்கான இருபத்தேழு நட்சத்திர கும்ப பூஜை, பதினெட்டு சித்தர்களை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய மந்திர ஜபம், நூற்றி எட்டு விதமான மூலிகைகளை வைத்து லட்சத்தி எட்டு முறை பல மந்திரங்களை ஜபம் செய்து உங்களுக்காக சங்கல்பம் செய்ய இருக்கின்றோம். உங்கள் பேரையும் சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. சங்கல்பத்துக்கு பேரை பதிவு செய்கிறவங்களுக்கு உங்கள் என்ன வாழ்க்கையில் மாற நினைக்கிறீங்களோ அதை சொல்லியே பதிவு செய்யுங்க. அதற்காகவே பிரார்த்தனை செய்கிறேன், அது நடந்தே தீரும். பதிவு செய்கிறவங்களுக்காக சிறப்பு கிறிஸ்டல் சிவலிங்கங்கள், பானலிங்கங்கள், அதற்கப்புறம் வந்து சூட்சமமான ருத்ராட்ச மாலை, தனாகர்ஷ்ண பை, வசிய ரசமணி எல்லாமே பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஸோ விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் நிச்சயமாக பெருகும். என்னை தொடர்ந்து நீங்கள் தொடர்ந்து வந்தால் நல்லது நடக்க, நன்மைகள் வருக. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.